முத்துமணி பாதங்களில் ரத்தின சலங்கை ஒலி முத்தமாய் உனதழகை சொல்லிவிட ஏது மொழி. முத்துமணி பாதங்களில் ரத்தின சலங்கை ஒலி முத்தமாய் உனதழகை சொல்லிவிட ஏது மொழி. உன்னை பாடும் நாளெல்லாம் திருநாளம்மா, உன்னை பாடும் நாளெல்லாம் திருநாளம்மா. அம்மா தில்லை காளி தாயே உலகாளும் திரிசூலி, அம்மா சந்தனமாரி தாயே உலகாளும் திரிசூலி. சிவனாட நீ தோற்ற கதையும் பொய்யோ, அவனாட்டம் தனிலுள்ள சக்தியும் நீயோ. சிவனாட்டம் தனிலுள்ள ஜனனும் நீயோ, அவனாட்டம் தனிலுள்ள சக்தியும் நீயே. மனம் கனிந்து அருள்வாயம்மா தில்லைக்காளியே சந்தனமாரியே, தில்லைக்காளியே சந்தனமாரியே. எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமாம். என் தாயினி இருக்க உந்தன் செல்ல மகன் பாடலாமாம். காளிமகமாயி கருமாரி அபிராமி என்ன பாடுவதும் கேட்கவில்லையா? செல்வங்களும் நட்புகளும் சேர்ந்து விடும் மனமதில் நிம்மதியும் தேவையல்லவா தாயே, நிம்மதியும் தேவையல்லவா தாயே, நிம்மதியும் தேவை அல்ல.